உஷார்! யாரெல்லாம் மோர் குடிக்க கூடாது தெரியுமா? கோடை வெயிலில் மோர் குடிப்பது பொதுவானது, ஆனால் அது அனைவருக்கும் நன்மை பயக்காது. மோரின் குளிர்ச்சி சளியை அதிகரிக்கும், இது சளி, இருமல் மற்றும் ஆஸ்துமாவை உண்டாக்கும். பால் அலர்ஜி உள்ளவர்கள் அல்லது லாக்டோஸை ஜீரணிக்க முடியாதவர்கள் மோர் குடிப்பதால் வயிற்று வலி, வாயு மற்றும் வாந்தி பிரச்சனையை உண்டாகும். மோரின் குளிர்ச்சி தன்மை மூட்டுகளில் விரைப்புத்தன்மையையும் வலியையும் அதிகரிக்கும், குறிப்பாக காலையில். உப்பு சேர்க்கப்பட்ட மோர் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் சிறுநீரக பிரச்சனைகளை அதிகரிக்கும். இரவில் மோர் குடிப்பது அஜீரணத்தை ஏற்படுத்தி தூக்கத்தை பாதிக்கும். காரமான மோர் செரிமானத்தை கெடுக்கும் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். இந்த பதிவு பொதுத்தளத்தில் பெற்ற நிபுணர்களின் பேச்சைக் கொண்டு தகவலாக எழுதப்பட்டது. இந்த பதிவில் குறிப்பிட்டு இருப்பதை நீங்கள் கடைபிடிக்கும் முன் உங்கள் மருத்துவர் உடன் ஆலோசித்து பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.